தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சிவரஞ்சினி, கோகிலா, பவானி இப்படின்னு நிறைய பேர் வந்து எல்லாரும் பிஎஸ்எம்ல தான் இருக்கிறாங்க. அப்படி இந்த பொண்ணு மீண்டும் இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஏற்கனவே இங்கே நின்னாங்க, வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. இந்த ஆயர்கூனிங்களை மறுபடியும் இடைத்தேர்தலில் வந்து நிற்கிறாங்க.
பவானி என்றால் பயம். ஆம், வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஆயர்குனிங் இடைத்தேர்தல். ஆம் மக்களை மறந்து விடாதீர்கள். மலேசிய நாட்டின் ஒரு ஊழலற்ற கட்சி என்றால் அது பி எஸ் எம் கட்சியாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. அந்த கட்சியை சேர்ந்த பவானி கே எஸ் ஆயர்கூனிங் இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்திய சமுதாயத்தை சேர்ந்த தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இவர் ஓர் படித்த பட்டதாரி. இந்த நாட்டில் உள்ள எல்லா சமுதாயத்துக்காக பாடுபடக்கூடியவர். மாணவர்களே, இந்த நாட்டில் இலவச கல்வி வேண்டும் என்று போராட்டம் நடத்தியவர். ஆதலால் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள், இவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வோம். சட்டமன்றத்தில் நமக்காக துணிவாக பேசக்கூடிய ஒரே பெண் வேட்பாளராக இருப்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. நாட்டில் உள்ள பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் வருவார்கள், ஓட்டு கேட்பார்கள். அவர்களெல்லாம் அறுபது ஆண்டுகள் ஆண்டு விட்டார்கள், போதும். பாரிசான் கட்சியின் ஓராண்டு ஓர் மாதம் பிரதமராக இருந்தவர் இதுவரையில் ஆறுக்கும் மேற்பட்ட முறை ஊழல் தடுப்பு ஆணையத்திற்கு விசாரணைக்கு சென்று வந்துள்ளார். அதே போன்று பெரிகத்தான் நேஷனல் கட்சியை சேர்ந்தவர்களும் ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. இதையெல்லாம் இந்திய சமுதாயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்திய சமுதாயத்தின் நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை நாமே புரிந்து கொள்வோம். ஓட்டு கேட்க வருபவர்கள் இந்த நாட்டில் நாங்க தான் இந்திய சமுதாயத்தின் பிரதிநிதிகள் என்று சொல்லிக்கொண்டு அவர்களிடம் ஓகே என்று மட்டும் சொல்லி வழி அனுப்பிவிடுங்கள். இன்னும் இளைஞர்களுக்கு பந்து விளையாட்டு, சடுகுடு போட்டி, பூப்பந்து போட்டி நடத்துகிறோம், வாருங்கள் என்பார்கள். சென்று வாருங்கள். அதே போன்று அப்பகுதியில் ஐயா கோவில் இருந்தாலும் ஆடு வெட்டி சோறு போடுவார்கள், சென்று வாருங்கள். ஐயாவின் அருள் பெற்று வாருங்கள். எதை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளுங்கள், அதுவெல்லாம் நமக்கு உரியதுதான். ஆனால் நீங்கள் அளிக்க வேண்டிய ஓட்டு மட்டும் பவானி அவர்களுக்கு அளித்து விடுங்கள். இந்த பி எஸ் எம் கட்சியின் தலைவர் டாக்டர் ஜெயக்குமார் ஓர் படித்த மனிதர், பண்பானவர். இந்த நாட்டில் விவசாய நிலங்களை அத்துமீறி அளித்த போது அதற்காக போராடியவர், மீனவர்களுக்காக போராடியவர், மருத்துவமனையில் பணிபுரியும் பாதுகாவலர்களுக்காக சமுதாயத்துக்கு எங்கெல்லாம் பிரச்சனைகள் வருகிறது என்றால் அங்கெல்லாம் இறங்கி போராடிய ஓர் போராட்டவாதி. அதே போன்று அக்கட்சியின் துணைத் தலைவர் தோழர் அருள் செல்வம் இந்த நாட்டில் தோட்டப்புற மக்கள் சொந்த வீட்டு பிரச்சனைக்காக குரல் எழுப்பியவர். அதில் அக்கட்சி வெற்றியும் பெற்றுள்ளது. இப்பொழுது நடக்கப் போகும் இடைத்தேர்தலில் மற்ற கட்சிகளும் பி எஸ் எம் கட்சியுடன் இணைந்து அக்கட்சிக்கு பெரும் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். ஆம், இந்திய சமுதாயமே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எங்களுக்கு விளங்குகிறது.
வருகின்றவர்கள் எல்லாம் திருடர்களாக இருக்கிறார்களே என்றுதானே? ஆம், அதற்காகத்தான் ஒரு மாற்றத்தை நாம் இந்த தேர்தலில் கொண்டு வரலாம். வாருங்கள், வாக்களியுங்கள். ஆம், உங்கள் வீட்டு பெண் பவானி கே எஸ் அவர்களுக்கு மாற்றம் ஒன்றே மாறாது. தோள் கொடுப்போம் பி எஸ் எம் தோழர்கள் கட்சிக்கு.
இதோ நிக்கிறாங்க நம் சகோதரி கே எஸ் பவானி. எல்லாருக்கும் தெரியும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அரசியல்லேருந்து ஒதுங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லாரும் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, நல்ல முடிவுன்னு சொல்லியிருந்தீங்க. என்னடா அம்மா இங்கே வந்து நிற்கிதுன்னு நினைப்பீங்க. நான் தாங்க அரசியல்லேருந்து விலகிட்டேன். ஆனால் எனக்கு நெடுநாளாக என்ன ஆசைனா, நம் பெண்கள், முக்கியமான மக திறமையான பெண்கள், மக்களுக்கு குரலாக இருக்கக்கூடிய பெண்கள் அரசியலில் வரணும் அப்படின்னு ரொம்ப விருப்பம் இருந்துச்சு. நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் அரசியலுக்கு வாங்கன்னு. அந்த மாதிரி நான் பார்த்த ஒரு முக்கியமான பெண்கள் அப்படின்னா சிவரஞ்சனி, கோகிலா, பவானி இப்படின்னு நிறைய பேர் வந்து எல்லாரும் பிஎஸ்எம்ல தான் இருக்கிறாங்க. அப்படி இந்த பொண்ணு மீண்டும் இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஏற்கனவே இங்கே நின்னாங்க, வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. இந்த ஆயர்குனிங்களை மறுபடியும் இடைத்தேர்தலில் வந்து நிற்கிறாங்க. நம்முடைய பவானிக்கு ஆயர்குனிங்களை இருக்கிற மக்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு மிக மிக பணிவாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நம்மவர்கள் வந்தா, அதுவும் பெண்கள் வந்தா நாம கண்டிப்பா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு பெண்களாகிய உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் ஆயர்குடிங்களை. இருந்தாலும் நம்மவர்களாக மட்டும் இருந்தா பத்தாதுங்க, நமக்கானவர்களா இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். நமக்கான குரலாக அவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நமக்கு தெரியும் பவானி வந்து எந்த மாதிரியாக இலவச கல்வி வேணும் அப்படிங்கிறதுக்காக எப்படியெல்லாம் குரல் கொடுத்தாங்க அப்படின்னு நமக்கு எல்லாம் தெரியும். சிறு வயதிலிருந்தே அவர் நமக்கானவர்களாக தான் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண், நல்ல படித்த பெண். அது மட்டும் இல்லாம உங்க ஊரு பொண்ணுங்க, உங்க மண்ணுல பிறந்து வளர்ந்தவங்க, இவங்க வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு சொன்னா இந்த ஆயர்குனிங்களை இருக்கிற அத்தனை இந்தியர்களுக்கும் மிகப்பெரிய பெருமையா அது இருக்கும். ஆக மறவாமல் தவறாமல் இருபத்தாறாம் தேதி நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் நம்முடைய சகோதரி கே எஸ் பவானி அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கிறேன். நான் அரசியல்ல இல்லைங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இது போன்ற நல்ல பெண்கள், திறமையான பெண்கள் தொடர்ந்து அரசியல்ல இருக்கணும் அப்படிங்கிற அந்த அன்போடும் ஆசையோடும் இங்க வந்திருக்கேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.